இந்த Kamrudin சண்டை போறதை பார்க்கும்போது Red Card வாங்காம இந்த சீசனை விட்டு நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்றதுல மட்டும் ரொம்ப குறிக்கோளா இருக்காரு. ஏன்னா நார்மலா ஒரு சண்டை நடக்கலாம், அதுக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லா சண்டையும் அடிதடி மாதிரி கொண்டு போறது வந்து அந்த அளவுக்கு சரியில்லை. Kamrudin அவரோட கண்ட்ரோலை வந்து பாத்தீங்கன்னா லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி போயிட்டு இருந்தா திடீர்னு யாராவது ஒருத்தர் அடிச்சுட்டு Red Card வாங்கிட்டு வெளியே போயிடுவாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்குன்னு எஃப்ஜே உத்தமனா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அது உத்தம இல்லை. ஆக்சுவலா எஃப்ஜேக்கும் கமருதீனுக்கும் நடுவுல என்ன பஞ்சாயத்து, எதுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி வரானுங்க? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முட்டிக்கிட்டானுங்க. அதாவது Kamrudin வந்து பாத்தீங்கன்னா ஏதோ கை காமிச்சு ஆக்ஷன்ல பேசுறாரு, டேய் ஏய் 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 அப்படின்ற மாதிரி. சோ அது எனக்கு பார்க்கும்போது என்ன பேசுறானுங்கன்னு ஆக்சுவலா அந்த வேர்ட்ஸ் என்னன்னு தெரியல. அந்த பிஜிஎம் பாத்தீங்களா, ப்ரோமோ எடிட்டர் யாரா நீனு, அந்த சண்டைக்கு நடுவில் என்னடா பிஜிஎம் இது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சோ என்ன மேட்டர், எதுக்காக இவனுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா Kamrudin எஃப்ஜே இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. காரணம் என்னன்னா இங்க விஜே பார்வதி Kamrudin இவங்க ரெண்டு பேர் மேல தான் எல்லாம் பழி சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையும் கூட. இவங்க ரெண்டு பேரும் மைக்கு போடாதனால தான் எங்களுக்கு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. சோ இந்த இடத்துல இந்த வாதாடும் போது என்ன நடந்திருக்குன்னா நான் கெஸ் பண்றது இது ஓகேங்களா. சோ வாதாடும் மாதிரி மேக்ஸிமம் என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னா இந்த இடத்துல எஃப்ஜே மேட்டர் வந்து பாத்தீங்கன்னா Kamrudin எழுத்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எஃப்ஜே நாங்க மட்டும் தான் மைக்கு போடாம இதெல்லாம் பண்றோமா, எஃப்ஜே வியானா இவங்களும் தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களும் குசு குசுன்னு தான் பேசிட்டு இருந்தாங்க, மைக்கு மறைச்சிட்டு தான் பேசுனாங்க. சோ அப்பெல்லாம் யாரும் எதுவும் கேட்கல அப்படின்ற வாதத்தை மேபி Kamrudin வச்சிருக்கலாம்னு தோணுது. ஏன்னா காலையில லைவ் பார்க்கல. சோ இப்போ பார்த்த வரைக்கும் இந்த ப்ரோமோ பார்த்த வரைக்கும் அதுதான் தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல Kamrudin சொன்னது சரியா தப்பா அப்படின்னு பார்க்கும்போது சரிதான், தப்புலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இடத்துல எஃப்ஜேயும் வியானோ அப்படிதான் பேசினாங்க, குசு குசுன்னு தான் பேசுனாங்க. ஆனா அது பிரச்சனையா மாறலையே Kamrudin. இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது எஃப்ஜேயும் வியானா இந்த தப்பு பண்ணாங்களா பண்ணாங்க, துஷாரும் அரோரும் தப்பு பண்ணாங்களா பண்ணாங்க, நீங்க பண்ண மாதிரி தான் அவங்களும் பண்ணாங்க. ஆனா அது வந்து பிரச்சனையா மாறல. பிக் பாஸ் வந்து தண்டனை கொடுக்கல. இப்ப தண்டனைன்னு ஒண்ணு கொடுத்துட்டாரு. அதனால பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவனுங்க கண்டிப்பா கத்த தான் செய்வானுங்க, இந்த மாதிரி உங்களை ட்ரிகர் பண்ண தான் செய்வானுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், பொறுத்துக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்க தான் செய்யணும். வேற வழி இல்லைங்க. இந்த இடத்துல எஃப்ஜே வேணும்னே பண்றானான்னு கேட்டா அவன் வேணும்னே கூட பண்ணுவான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் பார்வதி அவனுக்கும் ஆவே ஆகாது. எப்படா பார்வதி அடிக்க சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு பர்சனலா ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஈகோ பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு ஸ்டார்டிங்ல இருந்து. அப்படின்னும் போது இதுதான் சான்ஸ் போது அடிக்குவான். ஸோ நீ வந்து இந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணணும், ஓகே அடியெல்லாம் வாங்கிட்டு தாங்கிட்டு தான் இருக்கணும், வேற வழியே இல்லை உனக்கு. ஆக்சுவலா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த எஃப்ஜே சில பேர்லாம் அடிக்கும் போது மக்களுக்கே தோணும்ல, அதாவது இவெல்லாம் யோக்கியமா இவன் கேள்வி கேட்கறான் அப்படின்ற மாதிரி மக்கள் டிசைட் பண்ணிப்பாங்க. ஆனா இந்த இடத்துல Kamrudin எல்லாத்தையும் எகிரி எகிரி போய் கேட்கும் போது நார்மலா ஒரு கான்வர்சேஷன் நிறுத்தினா பரவாயில்ல. ஆனா இங்க என்ன ஆகுதுன்னா அதுக்கு அடுத்து சண்டை லெவலுக்கு போயிடுது. கிட்டத்தட்ட எஃப்ஜேவும் கமருதீனும் பாத்தீங்கன்னா என்னடா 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 என்னடான்னு சொல்லிட்டு வந்துட்டானுங்க. என்னடா சொல்லி தொலைங்கடா, என்னடான்னு சொல்றீங்க, அதோ நிப்பாட்டிக்கிறீங்க, என்னதான்டா சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் ஏதாவது அசிங்கமான வார்த்தையை பேசினாரா என்னன்னு தெரியல. கையை நல்லா அப்படியே மேல கீழே சைடில் அப்படின்ற மாதிரி விடுறாரு. ஒரு பக்கம் விக்கல் சீக்கிரம் நீங்க பாத்தீங்களா அந்த ப்ரோமோல, அந்த ஹாட்ஸ்டார் ப்ரோமோல விக்கல் சீக்கிரம் ஒரு சைடில் நிக்கிறாப்ல, இவனுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டு நிக்கிறாங்க. விக்கல் சீக்கிரம் கண்ணுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா எடிட்டர் வந்து லைட்டா பாத்தீங்கன்னா ஜூம் போறாரு. அது ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா பளிச்சுன்னு காமிக்கிறாரு. அதை பார்க்கும்போது அவர் வந்து ரொம்ப அதிர்ச்சியில பாக்குறாராம். சோ பக்கத்திலே நின்னு அமைதியா நின்னு பார்த்துட்டு இருக்க அப்படி. அதாவது விக்கல் சீக்கிரம் என்ன யோசிக்கிறாருன்னா மேபி அடிச்சுப்பாங்கன்னு யோசிக்கிறாரா, இல்ல இப்படி அடிச்சுக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகி நின்னு பார்த்துட்டு இருக்காரு.
எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் விடுங்க, அவன் என்னதான் பேசுறான்னு பார்க்கலாம், என்னதான் பேசுறான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவன் நின்னுட்டு இருக்கான். அவன் டிசைட் பண்ணிட்டான், Kamrudin இருந்தாலும் வார்த்தையை விட்டுருவான், ஸோ நம்ம பொறுத்துக்கிட்டு நிக்கலாம், அவன் வந்து எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணுவான், அவனுக்கு தான் ஆப்பு அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டான். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீக்கெண்ட்ல யாருக்கு ஆப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் ரம்யாக்கும் இல்லை வியானாக்கும் தான். இவங்க மூணு பேர்ல ரெண்டு பேர் போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, டபுள் எவிக்ஷன் இருந்தா சொல்றேன். ஏன்னா இப்போதைக்கு சுச்சுவேஷன் அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் எஃப்ஜே இந்த மாதிரிலாம் ஏதாவது கண்டென்ட் பண்ணானா எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே உள்ள தக்க வச்சுப்பாங்க. ஓகே, இவன் வந்து ஏதோ ஒன்று பண்றான், திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு கலவரம் வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டே இருக்கான், ஸோ இவனை உள்ள வச்சுப்போம், இந்த ரம்யாவை மட்டும் இந்த வாரம் தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் ஓட்டிங் வைஸ் பார்க்கும்போது இவங்க மூணு பேருமே லீஸ்ட்ல தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ், ஆனால் எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிறனோ இல்லையோ இருக்கிற வரைக்கும் கண்டென்ட் கொடுக்குறேன், ஸோ என்ன பண்ண முடியுமோ பண்றேன் அப்படின்ற மாதிரி அவன் பண்ணிட்டு இருக்கான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பார்வதி Kamrudin அவன் இரிட்டேட் பண்றானா அப்படின்னு கேட்டால் இரிட்டேட் தான் பண்றான், ட்ரிகர் பண்றானா அப்படின்னு கேட்டால் ட்ரிகர் தான் பண்றான். ஆனா அவன் பண்றதுல ஒரு நியாயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நியாயமும் இருக்கு. அவன் என்னதான் பர்சனல் காண்டை தீர்த்துக்கிட்டாலும் அவன் பேசுறது ஒரு பக்கம் நியாயம் தான். ஏன்னா இங்க பார்வதி கமருதீனால தான் மொத்த பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது மொத்த பேர் கேள்வி கேட்க தான் செய்வாங்க, அதை உங்களை மட்டும் தான் திட்ட தான் செய்வாங்க. எஃப்ஜே கரெக்டாக கேட்கறான், இங்க பார்வதி கமருதீனை மட்டும் எல்லாம் ஏன் திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறான். அதாவது அந்த மாதிரி கேட்கறீங்க. ஸோ இங்க வந்து எஃப்ஜே அப்ப என்ன எதுக்கு நீ கேட்கற, நீ யாரா என்ன கேட்கறதுக்கு அப்படின்ற மாதிரி எஃப்ஜே பார்த்து Kamrudin கேட்கறாரு. அதே மாதிரி என்ன கேட்கறதுக்கு நீ யாரு, வியானாவும் எஃப்ஜேவும் பேசுறது வந்து எப்படி தப்பாகும் அப்படின்ற மாதிரி என் பேரையும் தானே யூஸ் பண்ண, என்ன கேட்கறதுக்கு நீ யாரு, அதுதான் அதுக்கான மீனிங். ஸோ இந்த இடத்துல Kamrudin எல்லாரும் இழுக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் இழுக்க தான் செய்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் நானும் தப்பு பண்ணியிருக்கேன், நீங்களும் தப்பு பண்ணியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி அரோராவும் தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த தப்பை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் எங்க மேலேயே வந்து குறை சொல்றது அது எந்த வகையில நியாயமா இருக்கும்னு கேட்கிறாரு. ஒரு பக்கம் அதை பார்க்கும்போது ஆமா கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி தோணினாலும் ஆனா அது தப்பு தான். என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதுங்க ரெண்டும் தான் எவ்வளோ வார்னிங் கொடுத்தும் திருப்பி திருப்பி பண்ணுது. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து வார்னிங் கொடுக்கல அவங்களுக்குலாம் பெருசா, ஓகேங்களா. இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மைக்கை சரியா போடுங்க அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் தான் பண்ணுவாங்களே தவிர அரோராக்கு மட்டும் வார்னிங் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மற்ற யாருக்கும் வார்னிங் கொடுக்கல. ஸோ அப்படின்னும் போது இப்போ வார்னிங் கொடுத்து அதுவும் அடுத்த கொஞ்ச நாள்லயே, இப்போ போன வாரம் இப்போ இந்த வீக் வீக்கெண்டுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா வார்னிங் கொடுத்தாரு, வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளா சரி அதில் தான் பார்த்தீங்கன்னா வார்னிங் கொடுத்தது. ஸோ அன்னைக்கு தான் வார்னிங் கொடுத்துருக்குது. திருப்பியும் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரமே இந்த மாதிரி திங்கக்கிழமையே நீங்கள் இந்த மாதிரி பண்றீங்க, மைக்கை மறைச்சிக்கிட்டு பேசுறீங்க அப்படின்னா அப்போ அவர் கொடுத்த வார்னிங்கை கூட நீங்கள் வந்து அவ்வளோ அலட்சியமாக எடுத்துக்கிறீங்க தானே அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸை மதிக்க வேணாம், அட்லீஸ்ட் பிக் பாஸ்னு ஒரு மனுஷன் இருக்காரு, அந்த மனுஷனை மதிக்கணும்ல. அதை மதிக்காததான் இங்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ எல்லாருக்கும் ஒரு சரியான சான்ஸ், இந்த சான்ஸ்ல எல்லாம் அடிக்க தான் செய்வாங்க. அந்த இடத்துல நீங்க வாங்கிட்டு தான் இருக்கணும். அங்கேயும் இல்லை என்ன அடிக்கூடாது, நான் வந்து என்ன அடிச்சா திருப்பி அடிப்பேன் அப்படின்ற மாதிரி எகிரிட்டு போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தான் கேஸ் மேல கேஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. இந்த வீக்கெண்டுக்கு ஆல்ரெடி பார்வதி Kamrudin இவங்க ரெண்டு பேர் மேல கேஸ் வந்து ஏற்கனவே அடிக்க அடுக்குன்னு அடுக்கி வச்சிட்டாங்க, ஓகேங்களா. நான் என்ன சொல்றேன், இந்த மைக்கு பிரச்சனையை வச்சு சாட்டர்டே எபிசோட முடிச்சிருவாரு. ஏன்னா விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கெட் மேட்ரு, சாதாரண பக்கெட் மேட்ரு, அதை வச்சு எப்படி ஒரு எபிசோட முடிச்சாரு. இது இந்த இதெல்லாம் பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய விஷயம்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நாள் வலிப்பாரு, சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா மைக்கை வச்சே முடிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது.
பெரிய சம்பவம் இருக்குங்க ரெண்டு பேருக்கும். ஏன்னா போற போக பார்க்கும்போது இதை வச்சு இவனுங்க அடிக்க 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 கமருதீன் ஒரு பக்கம் ட்ரிகர் ஆகிட்டே இருக்காரு. ஆக்சுவலாக ட்ரிகர் ஆகக்கூடாது, ஆமா தப்பு தான், அக்செப்ட் பண்ணி அப்படி தான் போகணும். நீ வேலை செய்யற செய்யல அதெல்லாம் ஓகே, அவனுங்க சொல்ற எல்லாத்தையும் மண்டையில ஏற்றிட்டு நீ பாட்டு இந்த மாதிரி ட்ரிகர் ஆகிட்டே இருந்தானா அவ்வளோதான், மக்ருதீனை போட்டு வீக்கெண்டில் பொழந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஒரு பக்கம் பார்வதியும் வந்து தடுக்கிறாங்க, ஒரு பக்கம் அமித்தும் தடுக்கிறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கமருதீன் நடக்கிற மாதிரி இல்லை. என்னடா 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 பண்ணுவ, சீனா போடுறியாடா நீ, சீனா போடுறியாடா நீ அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இவன் பார்த்தீங்கன்னா இன்னும் வெறுப்பேற்றுற மாதிரி ஆமாண்டா சீனா தாண்டா போடுறேன் அப்படின்ற மாதிரி எஃப்ஜேவும் சொல்ல சொல்ல கமருதீனால ஒரு கட்டத்துக்கு மேலே கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ என்ன வார்த்தை பேசுறாரு அப்படின்றதான் தெரியல, அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்ன வார்த்தை அவர் பேசுறாரு, அப்படி என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓவரால் சினாரியோ இவ்வளோ நாள் நடந்த வச்சு நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கும்போது இதுதான் தெரியுது. ஓகேங்களா? அதாவது கமருதீன் வந்து எஃப்ஜே வியானா இவங்க டாபிக் எடுக்கிறாரு. அதனால எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை வந்து கேட்கறான், இந்த மாதிரி நீங்க பண்ண தப்புக்கு உங்களை தான் கேள்வி கேட்கும் அப்படின்னு கேட்கும்போது அந்த கான்வர்சேஷன்ல கொஞ்சம் கொஞ்சமா சண்டை வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஓவராலாக இதை பார்க்கும்போது இவங்களுக்கு இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த வீக்கெண்ட் வர வரைக்கும் கண்டிப்பா எல்லாரும் அடி அடின்னு அடிச்சிட்டு இருப்பாங்க. எப்பெல்லாம் காஃபி குடிக்க போறானுங்களோ காஃபி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வரும்போதெல்லாம் பார்வதி மூஞ்ச பார்த்து காலை தூணு ஒரு ஏதாவது துப்பிட்டு தான் போவானுங்க. அதே மாதிரி கமருதீன் மூஞ்ச முட்டை எப்போ இல்லையோ அப்போ கமருதீன் மூஞ்ச பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்க தான் செய்வானுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணதாங்க செய்வானுங்க, வேற வழியே இல்லை. அது எப்படி நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவீங்க? ஏன்னா இப்போ அவனுங்களுக்கு வலிக்குது எரியுது அப்படின்னும் போது அதை பண்ண தான் செய்வானுங்க. அது மட்டும் இல்லாம உங்க மேல ஆல்ரெடி எனக்கு காண்டு இருக்கு, அந்த காண்டை நான் இப்படி கூட தீர்த்துக்கலன்னா அப்புறம் எதுக்கு நான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கேன்? இது வந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன். அவனுக்கு ஆல்ரெடி எஃப்ஜே எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றா நம்பர் அக்யூஸ்ட், அவனை விட்டு இல்லைங்க, அது அவனை பற்றி பேசணும் ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். இருந்தாலும் அவனுக்கு ஆல்ரெடி காண்டு இருக்குங்க. அந்த காண்டை இந்த சமயத்தில் தீர்த்துக்கு தான் செய்வான். அதை இவங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இல்லைனா இன்னும் கொஞ்சம் கேஸ் இன்க்ரீஸ் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓவராலாக இந்த வீக்கெண்டில் விஜே பார்வதிக்கும் கமருதீனுக்கும் எப்படிப்பட்ட வீக்கெண்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கமருதீன் இதே மாதிரி பண்றதை பார்க்கும்போது ஒருவேளை Red Card வாங்கிட்டு போயிடுவாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஆல்ரெடி குரல்கள் குரல்கள் பார்த்தீங்கன்னா Red Card கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வலுத்துக்கிட்டே இருக்கு. விஜய் சேதுபதியே பார்த்தீங்கன்னா நிறைய வீக்கெண்ட் வந்து அதை தவிர்த்துட்டாரு. ஓகேங்களா? இது வந்து Red Card கொடுக்குற அளவுக்கு பெரிய சண்டையான்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சண்டை இல்லை. ஏன்னா கை கலப்பெல்லாம் எதுவும் ஆகல. ஓகேங்களா? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் என்ன ரொம்ப க்ளோஸாக முத்தம் கொடுக்குற மாதிரி வந்து பேசிக்கிட்டானுங்க. இந்த ப்ரோமோ வச்சு சொல்ற ரொம்ப முத்தம் கொடுக்குற மாதிரி வந்து பேசிட்டாங்க தவிர அந்த அளவுக்கு பெருசாக கை கலப்பு ஆகல, Red Card கொடுக்க மாட்டானுங்க. பட் ஆல்ரெடி இருக்க கேஸ் எல்லாத்தையும் கேஸ் ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்ப்பாங்களே, இவனோட இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணான்னு. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்து ஓகே இவன் நிறைய சம்பவங்கள் பண்ணிட்டான், திருப்பியும் அதே மாதிரி சம்பவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுறான், ஸோ கொடுத்தோம் கொடுத்தா கொடுத்து விடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி கொடுத்துட்டாங்கன்னா கமருதீனுக்கு இது பெரிய டிராபேக் ஆகிடும். ஏன்னா கமருதீனுக்கு ஓட்டு வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கொடுக்கறது வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நிறைய பேர் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. உங்களோட கருத்து என்னன்றதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.